நம்ம பார்க்க போகிற டாபிக் டயபெட்டிஸ் உள்ள ஹவுஸ் ஒய்ஃப்ஸ் என்னென்ன தவறுகள் செய்கிறான் டயட்டில், என்னென்ன ப்ராப்ளம்ஸ் அவங்க வாடிக்கையாக பார்க்குறாங்க அப்படிங்கிறதான். என்ன டாக்டர் இந்த பழைய சாப்பாட்டை மிச்சம் எடுத்து வை சாப்பிடாதீங்க, அப்புறம் ஏர்லியாக சாப்பிடுமீங்க, நடக்கிற காரியமா அப்படின்னு தானே கேட்குறீங்க. நடக்கணும், நடக்கிறதுக்கு சில டிப்ஸ் கொடுக்குறேன், சில ஐடியாஸ் கொடுக்குறேன். அந்த ஐடியாஸை செஞ்சிட்டீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு உங்கள் sugar control, அது மட்டும் இல்லை அடிஷ்னல் பெனிஃபிட்ஸ் பாருங்கள், உங்கள் வெயிட்டு குறையும், உங்கள் முட்டி வலி சரியாகும், இந்த மாதிரி நிறைய சமாச்சாரங்கள் நடக்கும். நான் வந்து கொஞ்சம் வித்தியாசமாக சொல்கிறேன். நைட்டு சீக்கிரம் டின்னர் சாப்பிடுங்க. இட்லியோ தோசையோ சப்பாத்தியோ வீட்டில் அவங்களுக்கு என்ன செய்வீங்களோ அந்த டிஃபனை நீங்கள் செய்துக்குங்க. செவன் டு செவன் தேர்ட்டி டின்னரை முடிக்க பாருங்கள். அடுத்த நாள் காலையில் ஒம்பது மணிக்கு நீங்கள் பாருங்கள், கப கபான்னு பசிக்கும். ஏன்னா நீங்கள் இங்கே சாயந்தரம் ஏழரை மணிக்கு சாப்பிட்டதாச்சே, காலையில் பசிக்கும். ஸோ அப்போ காலையில் பசிக்கும் போது காலையில் சாப்பிட்ற பிரேக்ஃபாஸ்ட்டை சாப்பிட்ருங்க. தயவு செஞ்சு அந்த காஃபியோ சிட்டியோ பிஸ்கட்டோ அவாய்ட் பண்ணிடுங்க. ஸோ ஏர்லியாக பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிடும்போது அடுத்து என்ன ஆகும், உங்களுக்கு ஏர்லியாக லஞ்சுக்கு பசிச்சிடும். அப்போது லஞ்சு சாப்பிட்டு முடிச்சிடலாம். எத்தனை மணிக்கு? பன்னெண்டரை ஒரு மணிக்கு. ஆட்டோமேட்டிக்காக டின்னருக்கு சீக்கிரம் பசிச்சிடும். அவ்வளோதான், உங்களோட diet plan ஓவர். உங்கள் sugar control ஃபஸ்ட் கிளாஸ். மூணு மாதம் கழித்து பார்த்தீங்கன்னா வெயிட்டு அஞ்சு கிலோ குறைஞ்சிருக்கு. கண்டிப்பாக குறையும் பாருங்க.